நண்பர்களே, இன்றைக்கி நம்ம வீட்டில் வந்து ஒரு சிம்பிளான ஒரு ஹெல்த்தியான வெயிட் லாஸ் டின்னர் ரெசிபி தான் பார்க்க போகிறோம். வாங்க அதை எப்படி செய்யுதுன்னு பார்க்கலாம். அதுக்கு வந்து துருவன ஒரு கேரட் எடுத்திருக்கேன். அப்புறமா இது வந்து பாலக்கீரை கொஞ்சமாக துருவி வச்சுக்கலாம், அதையும் ஆட் பண்ணிக்கலாம். கோஸு பொடியாக கட் பண்ணி வச்சுருக்கோம், இதையும் சேர்த்துக்கலாம். பீன்ஸ் நல்லா பொடியாக கட் பண்ணியிருக்கோம், இதையும் சேர்த்துக்கலாம். இதில் வந்து இந்த சின்ன கப்பில் வந்து 3/4 கப் அளவுக்கு கடல மாவு இதில் சேர்த்துக்கலாம். உப்பு இதுக்கு தேவையான அளவு ஆட் பண்ணிக்கலாம். மஞ்சள் தூள் 1/4 ஸ்பூன், காரத்துக்கு வந்து சில்லி ஃப்ளேக்ஸ் ஆட் பண்ணிக்கலாம். இப்போ இதில் தண்ணி கொஞ்சம் கொஞ்சமாக ஆட் பண்ணி தோசை மாவு கன்சிஸ்டன்சிக்கு நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாம். இது வந்து நம்ம கையால் மிக்ஸ் பண்ணும்போது தான் வந்து மாவு காய்கறிலாம் ஒட்டாத நல்லா கட்டிலாம் இல்லாத நல்லா மிக்ஸ் பண்ண முடியும். இந்த மாதிரி நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாம். இது வந்து நல்லா கரைச்சாச்சு. இப்போ தோசை கல் நல்லா காஞ்சதும் கொஞ்சமாக எண்ணெய் தடவிக்கலாம். நம்ம ரெடி பண்ணி வச்சுருக்க மாவு வந்து நல்லா தோசை மாதிரி இந்த மாதிரி ஸ்ப்ரெட் பண்ணிவிட்டு நல்லா அடை மாதிரி நம்ம ரெடி பண்ணி வச்சுருக்க மாவை இந்த மாதிரி ஊற்றிக்கலாம். கரண்டியில் ஊற்றிட்டு இந்த மாதிரி சுற்றி தேய்ச்சி விட்டால் தான் ஊற்றிட்டு வந்து மேலே ஒரு ஸ்பூன் லைட்டாக எண்ணெய் விட்டுக்கலாம். இப்போ இது பார்க்கவே எவ்வளோ கலர்ஃபுல்லாக இருக்குது. இது வந்து ஹெல்த்துக்கு வந்து அவ்வளோ நல்லது. நம்ம டயட்லாம் ஃபாலோ பண்ணும்போது வந்து நிறைய போடுறதால வந்து டயட்க்கும் இது பர்ஃபெக்டான ஃபுட்டாக இருக்கும். ஒரு பக்கம் வெந்ததும் இன்னொரு பக்கம் இதை திருப்பி போட்டுக்கலாம் நல்லா. ஆனால் இது பார்க்கவே நல்லா கலர்ஃபுல்லாக இருக்குது. இதே மாதிரி ரெண்டு பக்கமும் மொறு மொறுன்னு ஆகிற வரைக்கும் நல்லா வேக வச்சு எடுத்துக்கலாம். திருப்பி போட்டு ரெண்டு பக்கமும் நல்லா வெந்துருச்சு. இங்கே பாருங்கள், நல்லா செவந்து இருக்குது பாருங்கள். இந்த மாதிரி ஆனால் போதும். இப்போ இதே மாதிரியே நம்ம எடுத்து ரெடி பண்ண எல்லா மாவையும் ஊற்றி எடுத்துக்கலாம். ரெண்டு பக்கமும் நல்லா சூப்பராக வேக வச்சு எடுத்தாச்சு. நம்மளோட ஹெல்த்தியான டின்னர் ரெடி. இதோட சைட் டிஷ் வந்து சாம்பார், சட்னி எதுவாக இருந்தாலும் சூப்பராக இருக்கும். சப்ஜி, வெஜிடபிள் சப்ஜி, எந்த சப்ஜி வேணாலும் வச்சு சாப்பிட்லாம். இன்றைக்கி சாம்பார் தான் வச்சுருக்கோம். நீங்களும் இந்த ரெசிபி உங்கள் வீட்டில் ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி வந்ததுன்னு கமெண்ட் பண்ணுங்கள். மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பாய்.